டெட்டு தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி பதிமூணுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினேழு வரை டெட் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்களுக்கு அரசினுடைய முடிவு என்ன, பதில் என்ன, அதுதான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த அப்டேட்டையும் மிஸ் பண்ணாமல் உடனுக்குடன் பார்க்க முடியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆசிரியர்கள் ஒரு புறம் எங்களுக்கு வந்து சீனியாரிட்டி அடிப்படையில் போஸ்டிங் போடுங்க, வெயிட்டேஜ் எல்லாம் நாங்கள் பாதிக்கப்பட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. அதே மாதிரி ஒன் ஃபார்ட்டி ஃபோர் அப்படிங்கிற ஜிஓ வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு அப்புறம் தான் வந்து வந்தது. ஸோ எங்களுக்கு அது பொருந்தாது, எங்களுக்கு சீனியாரிட்டி அடிப்படையில் போஸ்டிங் போடுங்க, நாங்கள் நிறைய பேர் ஆல்ரெடி பாஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அரசு ஒரு புறம் என்ன சொல்லுது அப்படின்னா, ஸோ நியமனத்திற்குன்னு சில நடைமுறைகளுக்கு அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை ஃபாலோ பண்ணி தான் ஆகணும், நாங்கள் நியமன தேர்வு வச்சு தான் போஸ்டிங் போடுவோம் அப்படிங்கிற மாதிரி அதையும் நியமன தேர்வு கண்டக்ட் பண்ணாங்க. ஸோ இதன் அதன் அடிப்படையில் இப்போ பணி நியமனங்கள்லாம் ஒரு பக்கம் நடந்துகிட்ருக்கு. இன்னொரு புறம் அரசு வந்து ஆலோசனை கூட்டம்லாம் நடத்தினாங்க. எல்லா தரப்பு, அதாவது ஆல்ரெடி வேலையில் இருக்கிற ஆசிரியர்களாக இருக்கட்டும், அதே மாதிரி டெட்டு எழுதிட்டு வேலைக்காக காத்திருக்கக்கூடிய ஆசிரியர்கள், ரெண்டாயிரத்தி பதிமூணுலேருந்து பதினேழு வரைக்கும் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்கள்னு சொல்லிட்டு எல்லா ஆசிரியர்களோட தரப்பு பற்றியும் ஆலோசனை பண்ணாங்க. ஏன்னா எலெக்ஷன் வந்து வரப்போகுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில். ஸோ அதில் என்னென்ன கோரிக்கைகள்லாம் நிறைவேற்ற முடியும், பாசிபிலிட்டி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு மீட்டிங் மாதிரி கண்டக்ட் பண்ணாங்க. பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி மற்றும் முதல்வர் தலைமையில் அந்த மீட்டிங் வந்து நடந்தது. பட் இதில் என்னென்னா, நிதி நிலைமை ரொம்ப நெருக்கடியான சூழ்நிலையில் இருக்கிறனால நிதிசாரா கோரிக்கைகள் எல்லாத்தையுமே நிறைவேற்றலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு முடிவு எடுத்தாங்க. அதே மாதிரி இந்த பிடிபிஆர்டியில் மூணாயிரம் போஸ்டிங் வந்து ஃபில் பண்ணலாம் அப்படிங்கிற டிசிஷனும் எடுத்தாங்க. அதோட கவுன்சிலிங் ப்ராசஸ் இப்போ போயிட்டுருக்கு, சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் இதெல்லாம் இதெல்லாம் நமக்கு தெரிஞ்சது தான். ஸோ இப்போ ரெண்டாயிரத்தி பதிமூணுலேருந்து பதினேழு வரையும் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்களுக்கு அரசினுடைய பதில் என்ன? ஏன்னா தேர்தல் அறிக்கையில் சொல்லியிருந்தாங்க. இப்போ மறுபடியும் எலெக்ஷன் வரப்போகுது இல்லையா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. ஸோ அந்த தேர்தல் அறிக்கையை நிறைவேற்றலைன்னா கண்டிப்பாக விரக்தியில் இருப்பாங்க, ஓட்டு பாதிக்கப்படும், எல்லாமே தெரிஞ்ச விஷயந்தான். ஸோ இதுக்கு அரசு என்ன பதில் சொல்லுது அப்படின்னு பார்த்தோம்னா, ஆல்ரெடி அவங்க சொல்லி சொன்னது தான், நாங்கள் வந்து உங்களுக்கு சீனியாரிட்டி அடிப்படையில் போஸ்டிங் போட மாட்டோம் அப்படின்னு அவங்க சொல்ல கிடையாது. அதே மாதிரி போடுவோம், போஸ்டிங் சீனியாரிட்டி அடிப்படையில் தான் போடுவோம் அப்படிங்கிறதையும் அவங்க சொல்ல கிடையாது. ஸோ ரெண்டையுமே சொல்லாத ஒரு நடுநிலையான சூழ்நிலையை தான் தற்போது அரசு வந்து மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒருவேளை எலெக்ஷன் நெருங்கக்கூடிய சூழ்நிலையில் ஏதாவது ஆசிரியர்களுக்கு ஒரு நன்மை செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அட்லீஸ்ட் ஏதாவது தொகுப்பூதியத்திலேயாச்சும் ஏதாவது ஒரு போஸ்டிங் போடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதற்கான பேச்சுவார்த்தைகள், ஆலோசனைகள், முன்னெடுப்புகள் இனிவரும் காலங்களில் நடக்கும் அப்படிங்கிறது உண்மை. சரி, பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு. டிஆர்பி மற்றும் பள்ளி கல்வித்துறையிலேருந்து உடனடி தகவல்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.